வணக்கம், நான் Prakash, Prakash Indian farm YouTube channel.
இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போனால் நம்ம ஃபார்மில் அடுத்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பற்றி சொல்ல போகிறோம்.
வணக்கம் நண்பர்களே.
என்னடா வீடியோக்குள்ளே போகும்போது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரோனே, எது புதுசாக காட்ட போகிறேனா அப்படின்னு நினைக்க வேணாம். அதே தான் எப்பயும் பொழுது இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்களே தவிர பண்ணுறதே கிடையாது. சரி, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. இப்போதைக்குங்க நம்ம பண்ணையில் வந்து ஆறு சேவல் வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல் இருக்குது. அதில் அஞ்சு சேவலுக்கு வந்து தலை பிரமாதமாக தெளிவான தலையில் போடுவேன். அதில் ஒரே ஒரு சேவல் மட்டும் மூக்கு வந்து கொஞ்சம் கட்டை மூக்கு மாதிரி இருக்கும். கட்டை மூக்குனா அது வந்து மீச ராமசாமி லைனேஜில் வரக்கூடியது, உச்சி போல். அதுக்கு வந்து வால் கண்டிப்பாக வந்து மூணு அடி குறையில்லாமல் வரும்னு எதிர்பார்க்குறேன். அதோடய வீடியோ லைட்டாக அதில் போட்டுடுறேன் பாருங்கள். இப்போ இது பட்டாவாக இருக்குது. அது இன்னும் ஆறு மாதம் பட்டா மாதிரி தான் தெரியுது. இன்னும் அது என்ன சொல்கிறதுனா இன்னும் கோழியை பார்த்தா பயப்படுற அளவுக்கு தான் இருக்குது. ஆறரை மாதம் ஏழு மாதம் ஆக போகுது. இன்னும் ஒரு சில மாதங்களில் அது கோழி மிதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புதுசாக வந்து தனியாக கோழிகள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விட போகிறோம். ஒரு இருபது கோழி பக்கத்தில் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட போகிறோம். ஏற்கனவே ஒரு பன்னெண்டு கோழி வந்து நம்ம சாதாரண நாட்டுக்கோழிகள் இருக்குது பார்த்திங்களா, கட்டுக்கு பயன்படுத்தல. எங்கள் ஏரியாவில் சித்துக்கோழி கிடையாது, நடுத்தர கோழிகள் இருக்கும். அந்த மாதிரி கோழிகள் வந்து ஒரு பன்னெண்டு கோழி வச்சுருக்கேங்க. அது இல்லாமல் இன்னொரு பத்து டு இருபது கோழி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுற பிளான் இருக்குது. அது எதுக்குன்னா லாஸ்ட்டு ரெண்டு வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து கட்டு சேவலுக்கு குஞ்சுகள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சிக்கு ஐநூறுரூவான்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அது என்ன ரீசன்னா கிளிமூக்கு சேவலையும் நாட்டுக்கோழிகள் சாதாரண கட்டு சேவல் பயன்படுத்தக்கூடிய நாட்டுக்கோழிகளையும் கிராஸ் பண்ணி உருவான சிக்ஸுக்கு வந்து கட்டை மூக்கு கட்டு சேவல்னு சொல்லி டைட்டில் போட்டு நான் கொடுத்துருப்பேன். இருபத்தஞ்சி குஞ்சு ஒரே நாளில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டேங்க, என்னால் சரியாக அட்டன் பண்ண முடியல, எனக்கு இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேட்குறீங்க, பதில் சொல்ல முடியல. பொதுவாக ஒரு வீடியோ போட்டுருந்தா இந்த வீடியோ போடுறேன். கிட்டத்தட்ட வந்து தீபாவளி வரைக்குமே என்னால் வேறு யாருக்குமே அந்த சிக்ஸை வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா மூணு பேர் மொத்தம் எனக்கு முப்பது குஞ்சு கேட்டிருக்காங்க. அவங்க மூணு பேர் அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் புதுசாக இனி வந்து தீபாவளிக்கு அப்புறம்தான் யாருக்கிட்டேயுமே நம்ம வந்து உறுதி கொடுக்க முடியும், சிக்ஸு கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறது. அதாவது இந்த கட்டை மூக்கு அந்த கட்டு சேவல் குஞ்சுகளுக்கு அது பியூராக வந்து கட்டுக்கு வாங்குறவங்க மட்டும் வாங்குங்க. ஏன்னா வந்து இல்லைன்னு நம்ம நார்மலாக சும்மா நீங்கள் வளர்க்க ஆசைப்பட்டு வளர்க்குறவங்க தாராளமாக வாங்கலாம். ஏன்னா அதில் வந்து கிளிமூக்கு பிரீடு மாதிரி வரும்னு நீங்கள் எதிர்பார்த்து வாங்க வேணாம். ஏன்னா அது வந்து கிளிமூக்கு ப்ரீடில் மிக்ஸ் ஆனது தான். அது வந்து ஒரு சுமாராக வருமே தவிர நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக வர வாய்ப்பு இல்லை. ஆனால் கட்டுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கட்டுக்கு போடுறதும் அந்த மாதிரி நார்மலாக தான் வாங்குவாங்க. அடுத்து நம்ம இது தாங்க பிளான் வச்சுருக்கோம். வீடியோ பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன்.